திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானதன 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 தனதான. வால வயதாகி அழகாகி மதனாகி பணிவாணிபமுடாடி மருளாடி விளையாடி விழல் வாழ்வு சதமாகி வலுவாகி மடகூடமுடு பொருள் தேடி வாச புழுகேடு மலரோடு மனமாகி மகிழ்வாசனை கலாதி இடலாகி மயலாகி விலை மாதர் கலை மேவியவராசை தனிலே சுழல சில நாள் போய் தோல் திரைகளாகி நரையாகி குருடாகி இரு கால்கள் தடுமாறி செவி மாறி பசுபாசபதி சூழ்கதிகள் மாறி சுகமாறி தடியோடு திரி உரு நாளிர் சூளை சொறி ஈலை வலிவாத முடு நீரிழிவு சோகை கலமாலை சுரமோடு பிணி தூரிருமல் சூழல் உரமூல கசுமாலமென நாரி உடல் அழிவேனோ நாலு முகநாதி அறியோம் என அதார முறை யாத பிரமாவை விழமோதி பொருள் ஓதுகென நாலு சிரமோடு சிகை தூளி பட தாளமிடுமிளையோனே. நாரிதழிவேணி சிவரூப கலியாணி முதல் ஈன மகவானை மகிழ் தோழவன மீது செறி ஞான குரமாதை திணை காவில் மனமேவு புகழ் மயில் வீரா. ஓலமிடு தாடகை சுவா குவலரேழு மரம் வாலியொடு நீலி பகனோடொரு விராதன் எழு மோத கடலோடு விரல் ராவண குழாமமரில் பொடியாக ஓகை தழல் வாலி விடுமூரி தனு நேமி வளைபாணி திருமார்பன் அரிகேசன் மருகாயனவே ஓதமறை ராம சுரமேவு குமராவமரர் பெருமாளே.